ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, போரூர்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. பில்டர் கையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பில்டர் கையிலே வந்து புக் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுக்காக நம்ம வந்து ஜீரோ பர்சன்ட் ப்ரோக்கரேஜ் வந்து சார்ஜ் பண்ணுறோங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நம்ம கையில் வந்து புக் பண்ணலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு seven hundred square feet of லேண்டில் கட்டின வீடு, டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க. சுற்றி நல்லா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. உங்களுக்கு வந்து போரூர் நியர்பையில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ போன்ற போரூர் நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டினா எங்கேயுமே கிடையாதுங்க. ஸோ இது மட்டும்தான் நம்ம கையில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன்னா மிச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காசா கிராண்ட் போடுறாங்க, அதுக்கப்புறமேட்டு நிறைய பெரிய பெரிய பிராண்ட்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்க கையில் நம்ம வாங்க போகும்போது கொஞ்சம் ரேட் வந்து எப் எப்போவுமே எக்ஸஸாக இருக்கும். பட் இவங்க கையில் வந்து வந்து இது வந்து த்ரீ பெட்ரூம் அப் இண்டிவிஜுவல் வீடு, டியூப்ளெக்ஸ் டைப்பு, ஒரு செவன்ட்டி ப்ளஸ் அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோவூர் தண்டலம்ன்ற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து கிறிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வருதுங்க. நல்ல எலிவேஷன் சூப்பராக ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு கிளாஸ்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷனில் லைட்லாம் செட்டப்லாம் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது மெயின் கேட்டு. மெயின் கேட்டு எம்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இது வந்து ஒரு சவுத் வெஸ்ட் கார்னரில் இருக்க வீடு தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. கார் பார்க்கிங் ஓரளவுக்கு டீசெண்டான சைஸில் தான் இந்த பா கார் பார்க்கிங் இருக்குங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங்லேயே மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு ஒரு ஃப்ளோரல் டிசைன் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் நம்ம கையில கேட்டிருக்கீங்க, நம்ம வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி போட்டுட்ருக்கோங்க. இது வந்து மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தாங்க. கேட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ கொடுத்துருக்கோம். டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவுமே ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து ஹால் தாங்க பார்க்குறோம். ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் டைப் ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதுவே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி மேலே வந்து பட்டி பார்த்துருக்காங்க. ஸோ இது டிவி யூனிட் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காக நல்ல ஒரு வுட்டில் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரானைட்டு மார்பிள்ஸ் போடுற போட்ட மாதிரி ஒரு லுக் இருக்குது பாருங்கள். ஃபோர் பை டூ டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. இது வந்து செமி ஃபர்னிஷ் தாங்க. இந்த டிவி யூனிட்லாம் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதோட இதோட சாம்பிள்ஸ் வேணும்னாலும் இந்த இவங்களே பண்ணி முடித்த வீடோட சாம்பிள்ஸ் கூட நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹால் பார்த்துட்டோம். ஹால் எவ்வளோ ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். ஹாலு இது படிக்கட்டு, படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு என்ன இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், ஒரு இன்வெர்டர் பாயிண்ட் வச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இதுதாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட் தாங்க. காமன் டாய்லெட் வந்து இது காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட் வந்து நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து இங்கே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட்டில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வென்டிலேஷனுக்கு ஒரு இதுவும் வச்சுருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டோரை திறந்த உடனே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. நல்ல வெளிச்சத்துக்காக நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து கார் பார்க்கிங்கும் பார்த்துக்கலாம். இதுதான் ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பத்துன்ற மாதிரி ஷெல்ஃபு லாஃப்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சீக்ரெட் ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுக்கலாம், அதுக்கு தான் டிசைனர் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து வெளில வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த கிச்சன் இருக்குங்க. கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது கிச்சனு. கிச்சனில் வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு கிராண்டியரான எஃபெக்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கிரானைட் தான் போட்டிருக்கோம். ஸ்பில் ப்ரூஃபோடங்க. தண்ணி வந்து வழியாது, அது இது உள்ளேயே தான் இருக்கும். அப்படியே தள்ளிக்கலாம் இந்த சிங்கில். ஸோ இதுவும் நல்ல ஒரு எல் டே எல் டைப்பில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே மாடலர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வென்டிலேஷனுக்கு அங்கே ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிரானைட் வந்து உள்ளே வந்து படிக்கட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் வந்து சூப்பரான ஒரு கிரானைட் எஃபெக்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எஸ்எஸ்ல ரெயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இங்கே வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனீங்கன்னா மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடுவோம். இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. இது லாபி ஏரியா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து ஃபஸ்ட் பெட்ரூம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் மேலே இது வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் இருக்குது. இதுவும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த அட்டாச் டாய்லெட்டோட இது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் காம்பினேஷனில் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி நல்ல ஸ்கொயர் டைப்பில் நல்ல பெரிய சைஸ் தாங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பால்கனிங்க. பால்கனிக்கு இங்கே ஒரு விண்டோவும் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பால்கனி ஏரியா தான். எவ்வளோ இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் பால்கனி ஏரியா. இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு வியூ இருக்குது, வியூ பாயிண்ட்டு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் இந்த ஒரு பெட்ரூம் பார்த்தோம். வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் போய் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. டைல்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் சூப்பராகவே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற மாதிரி இதுவும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி இருக்குங்க. பால்கனியுமே நல்லா அற்புதமாக இருக்குது. இதில் வந்து டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இதுக்கு ஒரு பால்கனி ஏரியாவும் இருக்குங்க. இந்த பால்கனி ஏரியாவோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற மாதிரி பால்கனி ஏரியா சைஸ் இருக்குங்க. இங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி வச்ச ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்லிட்டேன். சப்போஸ் இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி மார்ச்சில் நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதனால் சீக்கிரம் வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம கையில் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோக்கு ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.